அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு 2025 வருட புத்தாண்டு சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கன்னியா லக்னம், பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம், தனுசு ராசியில் 2025 வருஷம் பிறக்கிறது. குரோதி வருஷம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதென்று பழமொழி சொல்வார்கள். இந்த வருஷம் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பு. புதிய தொழில் கல்வி விருத்தியாகும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பு. அரசு வேலைக்கு தேர்வு எழுதுபவர்கள், அரசு உதவிகள் எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த வருஷம் சிறப்பு. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி வருட கிரகங்களில் ராகு, கேது, குரு 3 கிரக பெயர்ச்சி இந்த வருஷம் இருக்கிறது. சனி பகவான் கும்பராசியில் இன்னொரு 1.5 வருஷத்துக்கு சஞ்சாரம் செய்வார். 2025 வருடம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி கிடையாது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. குருபகவானுடைய நட்சத்திரங்கள் 3, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த 3 நட்சத்திரங்களும் காலற்ற நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3 பாதம் மிதுன ராசியில் மூன்றாவது நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. புனர்பூச நட்சத்திராதிபதி குருபகவான் மிதுன ராசிக்கு 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். 2025 வருடம் மே மாதம் வரை, தமிழ் வருடப்படி வைகாசி மாதம் வரை. நட்சத்திராதிபதி 12வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு முதல் 5 மாத காலம் சுப செலவுகள் ஏற்படும். வீடு கட்டுவதற்கு, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, அல்லது நிலபுல சொத்துக்கள் வாங்குவதற்கு, புதிய தங்க நகை வாங்குவதற்கு, கடனை கட்டுவதற்கு, படிப்பு செலவு, வெளிநாடு போகிறதுக்கு செலவு, ஆன்மீக காரியங்களாக செலவு, இப்படி வந்து சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. கோச்சாரத்திலே 12வது வீட்டிலே குரு வரும்போது பிரயாணங்கள், அதிக பயணங்கள் மூலம் பண செலவுகள் ஏற்படும்.
மிதுன ராசிக்கு 7 10ஆம் வீட்டின் அதிபதி குரு பகவான். அவர் 12வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது தொழில் வேலை சராசரியாக செல்லும். எதிர்பார்த்த மாதிரி ஏற்றமும் இல்லை, இறக்கமும் இல்லை. முதல் 5 மாத காலம் தொழில் வேலை சராசரியாக செல்லும். வரவும் செலவும் சரிசமமாக இருக்கும். மிதுன ராசிக்கு 6 11ஆம் வீட்டின் அதிபதி சத்துரு லாபாதிபதி செவ்வாய் புனர்பூச நட்சத்திரத்திலேயே சஞ்சாரம் செய்கிறார். இது பார்த்திங்கன்னா பங்குனி மாதம் வரை புனர்பூச நட்சத்திரத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது தை மாதம் 5ஆம் தேதி வரை இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பார். அதாவது புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது பல்வலி, முகத்தில் சிறு சிறு காயம் இப்படிலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு சளி பிடிக்கும், தொண்டையில் கிரு கிருன்னு காரி துப்புற மாதிரி இருக்கும். இரத்த கவுல், இரத்த வாடையை இந்த செவ்வாய் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது ஏற்படுத்துவார். ஆறாம் வீட்டின் அதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது தை மாதம் 5ஆம் தேதி வரை பண வரத்து உண்டு. உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். கோவப்படாதீங்க, ஆத்திர அவசரப்படாதீங்க, பொறுமையை கடைபிடிங்க. தை மாதம் 5ஆம் தேதி ஜென்ம நட்சத்திரத்தில் ஜென்ம ராசிக்கு செவ்வாய் வருகிறார். ஜென்ம ராசியில் செவ்வாய் வரும்போது கொஞ்சம் உங்களுக்கு ஆத்திர அவசர கோபதாபங்களை தூண்டி விடுவார். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் நிலம் சார்ந்து சொத்து சார்ந்து இழுபறியான இருந்த நிலை புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நிவர்த்தியாவதற்கான வாய்ப்புண்டு. நிலம் பூமி சார்ந்த வகையில் ஆதாயம் உண்டு. செவ்வாய் ஜென்ம நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் அவசரப்படாமல் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். மிதுன ராசிக்கு 10வது வீட்டிலே ராகு. சித்திரை மாதம் வரை 10வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது தொழில் சராசரியாக போகும். ஏற்றமும் இல்லை, இறக்கமும் இல்லை, ஓரளவு போகுது அப்படின்னு சொல்லலாம். நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே கேது அமர்ந்திருக்கும் போது வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் உள்ளூரை விட்டு வெளியூரில் தங்கி வெளிநாட்டில் தங்கி வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சுகக்கேடு இல்லாமல் சுகம் கிடைக்கும். அதே மாதிரி 10வது வீட்டில் ராகு அமர்ந்திருக்கும் போது வெளிநாடு வேலைக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ், கடல் கடந்து போய் தொழில் செய்யணும், வேலை பார்க்கணும் அப்படின்னு வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு சித்திரை மாதம் வரை ராகு கேதுவால் பெரிய அளவு அதிர்ஷ்டம் உண்டு. பாக்கியத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது சிறப்பு. பாக்கியாதிபதி 9ஆம் வீட்டில் வந்திருக்கும் போது உங்கள் பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு.
ஆன்மீக பயணங்கள் போய்ட்டலாம். இதுவரை போகாத கோயிலுக்கு நீண்ட தூர பயணம் போகலாம். பாத யாத்திரை, கிரிவலம் செல்லலாம். 9ஆம் வீட்டிலே சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது தந்தையால் ஆதாயம் உதவி உண்டு. தந்தை சொத்துக்கள் மூலம் இதே வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதில் இந்த வருஷம் தீரும். 2025 வருடம் ஏப்ரல் மாதம், அதாவது தமிழ் வருடப்படி சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சி நிகழ்கிறது. ராகு சனியுடன் கூட்டணி சேரப்போகிறார். சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு கேது பெயர்ச்சி ஆவார். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு கேதுவால் ஞானம் கிடைக்கப் போகிறது. பாக்கியத்திலே ராகு சனி கூட்டணி சேரும்போது தொலை தொடர்புகள் மூலம், அயல்நாடு வெளிநாடுகள் மூலம், கம்ப்யூட்டர், மீடியா, செல்போன், பத்திரிகை, சினிமா துறையில் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. பாக்கியத்திலே சனி ராகு கூட்டணி சேரும்போது தந்தையை விட்டு பிரிந்து, உள்ளூரை விட்டு பிரிந்து வெளியில் தங்கி உங்களுடைய சொந்த காலில் சுய முயற்சியால் சுய உழைப்பால் பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்கள் பணம் சம்பாதித்து சொந்தமாக வீடு கட்டலாம், சொந்தமாக வண்டி வாகனங்கள் வாங்கலாம். சுய சேமிப்பு உயரக்கூடிய காலகட்டம் 2025 வருடம் மே மாதத்துக்கு பிறகு ஏற்படும். 2025 வருடம் மே மாதம், அதாவது தமிழ் வருடப்படி வைகாசி மாதம், ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ ஜென்ம குரு கோச்சாரத்திலே ஜென்ம ராசியிலே குரு பகவான் வரும்போது இடம் பெயர்வு, பயணங்கள், அதன் மூலம் அதிக பணம் சம்பாதிக்கலாம். ஜென்ம ராசியிலே குரு வரும்போது சொந்த பந்த உறவுகளிடம் கொஞ்சம் பகை விரோதங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஜென்ம ராசியிலே குரு அமர்ந்து ஏழாம் எட்டை பாரி செய்வார். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். நண்பர்களுடன் கூட்டாளிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குருபகவானுடைய 9ஆம் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மேல் விழும். அங்கே சனி ராகு கூட்டணி. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு சுய சேமிப்பு உயரும். தங்க நகையை ஆபரணம் எடுக்கலாம். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வீடு கட்டலாம். நிலப்பல சொத்துக்கள் வாங்கலாம். பாக்கியத்திலே சனி ராகு கூட்டணி சேரும்போது உங்கள் பயணங்கள் மூலம் அதிர்ஷ்டம் பெறலாம். அதே மாதிரி தொலை தொடர்புகள் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகிறது.
வீட்டிலிருந்து வெளியில் வந்து உங்களை வந்து ஊர் உலகம் தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு. பாக்கியத்திலே சனி ராகு கூட்டணி சேருவது இந்த வருஷம் புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு சிறப்பு. புதிய தொழில் கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், புதிய வேலை கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் 2025 வருடம் மே மாதத்துக்கு பிறகு புதுசாக வந்து தொழில் வேலை கற்றுக்கலாம். குருபகவானுடைய 9ஆம் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மேல் விழும்போது திருமணம் செய்து ஒரு வருடகாலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு, திருமணம் உண்டு, சுய தொழில் செய்யலாம், 2 தொழில் கூட செய்யலாம். நல்ல வேலை, நிரந்தரமான சம்பளம் வாங்கக்கூடிய வாய்ப்பு புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு 2025 வருடம் மே மாதத்துக்கு பிறகு உண்டு. பாதக மாரகாதிபதி ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். குரு ஜென்ம ராசியில் வரும்போது தனி குடித்தனம் போகிற மாதிரி, திருமணம் ஆகாதவர்கள் குடும்பத்தை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி இப்படி வந்து ஒரு பிரிவையும் ஜென்மகுரு ஏற்படுத்துவார். தைரிய வீரியஸ்தானத்திலே கேது வரும்போது தைரியமாக எதையும் சாதிக்கலாம். மருத்துவம், IAS, IPS இந்த மாதிரி உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு 2025 வருடம் ஏற்படும். மிதுன ராசிக்கு 9வது வீட்டிலே ராகு சனி கூட்டணி சேரும்போது தந்தையாருக்கு இருந்து வந்த நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். தந்தையார் நல்லா தான் இருக்கிறார் அப்படின்னா தந்தையாருக்கு நோய் நொடி தொந்தரவுகள் வரலாம். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு வரலாம். படித்து முடிச்சுட்டு வேலை தேடுபவர்கள், வேலை கிடைச்சி சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் தந்தையிடம் கொடுக்க வேண்டும். சுயமாக நீங்களே வச்சிக்கக்கூடாது. ஏன்னா உங்களை படிக்க வச்சு ஆளாக்கினவர் உங்கள் தந்தை தான். பாக்கியஸ்தானத்திலே சனி ராகு கூட்டணி சேரும்போது தந்தைக்கு பணத்தை கொடுக்காம நீங்களே வச்சிக்கக்கூடிய நிலையும் இந்த சனி ராகு ஏற்படுத்தி விடுவார்கள். அதனால் வந்து தந்தை மகனுக்குள் கொஞ்சம் மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. சித்தப்பா, பெரியப்பா, பங்காளிகள் அவர்களிடம் கொஞ்சம் விரோதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. 2025 வருடம் மே மாதத்துக்கு பிறகு புதிய மாற்றங்களை நோக்கி புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நகர போகிறீங்க. 2025 வருடம் உங்கள் உழைப்புக்கேற்ற 2025 வருடம் உங்கள் உழைப்புக்கு மீறிய பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
மிதுன ராசிக்கு ஏழாவது வீட்டிலே சூரியன், சந்திரன், புதன் 3 கிரக கூட்டணி. வருட தொடக்கமே அமாவாசை யோகத்தில் சஞ்சாரம் செய்யும்போது புதன், சூரியன், சந்திரன் 3 கிரக கூட்டணி சேரும்போது அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், தேர்வு எழுதக்கூடியவர்கள் இந்த ஆண்டு முயற்சி செய்யுங்க, தேர்வு எழுதுங்க, அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.